ஒரு கிராமத்தில் வளவன்னு ஒரு விவசாயி இருந்தார். அவர் காட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு கொக்கு வலையில் சிக்கி துடிச்சிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த விவசாயி அந்த கொக்கை வலையில் அறுத்து காப்பாற்றினாரு. இரவு ஒரு பெண் விவசாயி வீட்டுக்கு வந்து நான் இங்கே தங்கிக்கலாமா என்று கேட்டாங்க. அதை கேட்ட விவசாயி சரி தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அந்த பெண் எனக்கு ஒரு அறையை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நல்லது ஒன்று செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விவசாயியும் சரின்னு ஒரு அறையை கொடுத்தாரு. காலையில் அந்த பெண் விவசாயிக்கிட்ட பட்டியில் செய்த சேலையை குடு கொடுத்தாங்க. அந்த விவசாயி அந்த சேலையை வாங்கிட்டு சந்தையில் கொண்டு போய் நல்ல விலைக்கு விற்றாங்க. அவருக்கு கை நிறைய காசு கிடைக்குது. அதனால மனசு மாறிட்டாரு. உடனே அந்த விவசாயிக்கு அந்த பெண் என்ன செய்யாங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாரு. அந்த பெண் இருக்கும் அறையை எட்டி பார்த்துக்கிறாரு. அங்கே அந்த விவசாயி காப்பாற்றிய கொக்கு சேலையை பின்னிக்கிட்டு இருந்துச்சு. இவர் தெரியாம எட்டி பார்த்ததே அந்த பெண் பார்த்துட்டாங்க. அதனால நீங்க தவறு செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு என்னால் நல்லது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுச்சு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அன்பா இருந்தால் எல்லாம் கிடைக்கும், பேராசை பட்டா துன்பம் வரும்.
Stories like this show the value of kindness.
Kindness brings everything you need, but greed only causes misery.